இலவசங்களுக்காக ஆசைப்பட்டு அடிமையாகிப் போனதன் விளைவுதான் தற்போது உலகத்துக்கு உணவளித்த விவசாயி இன்று கையேந்தி நிற்கிறார்கள் நெசவாளர்கள் பாதிக்கப்பட்டு நெசவுத் தொழிலை செய்ய முடியாத நிலையில் உள்ளனர் இந்த மண்ணினுடைய அரசியலை தீர்மானிக்கின்ற இடத்தில் கூட மக்கள் இல்லாமல் இருப்பதுதான் வேதனையாக உள்ளது என கோபிச்செட்டிப்பாளையத்தில் நாம் தமிழர் கட்சி சார்பில் திருப்பூர் பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் சீதாலட்சுமி பேச்சு நாம் தமிழக கட்சி வேட்பாளராக அண்ணன் செந்தமணர் அவர்களால் மீண்டும் உங்கள் பிள்ளை மக்களுக்காக ஆசைப்பட்டு மக்களுக்காகி போனதனுடைய இழந்தோம் உலகத்திற்கே சோறு போட்ட விவசாயி இன்றைக்கு கையேந்தி நிற்கின்றான் நிலங்கள் பால்பட்டு போச்சு கையகம் அதாவது நிர்கதியாக நின்று கொண்டிருக்கின்றான் இந்த மானத்தை காத்து நாம் அணுகின்ற ஆடையை கொடுத்த நெசவாளன் பாதிக்கப்பட்டு நிற்கிறான் அவனால் உற்பத்தி செய்யவே முடியல இந்த மண் சார்ந்த தொழில்கள் இன்னும் இருக்கக்கூடிய அனைத்து தொழில்களுமே தொழில்கள் இல்லை என்றாலும் பெரும் வேதனையாக இருக்கிறது இந்த தமிழகத்தை அடிமையாக்குகின்ற அரசியல்வாதிகள் யார் என்பதை நீங்கள் தான் சிந்திக்க வேண்டும் நாய் போல் தமிழ்நாட்டை காக்க வேண்டியவனை நாய் அந்த தெருவுளை வீழ்ச்சியலுக்கு காரணம் என்று என்றைக்கேனும் ஒரு நாள் சிந்திப்பீர்களா தன்னுடைய குழந்தைகளுக்கு தமிழ் பண்பாட்டை கற்றுக் கொடுக்க வேண்டியவனை தெருமலை வீழ்த்த வைப்பதற்கு காரணம் என்று என்றைக்கேனும் ஒரு நாள் திண்டித்தீர்களா ஒரு தூய மனிதருக்கான அரசியல் மட்டுமல்ல உயிர்மைய அரசியல் கட்டப்பட வேண்டி இருக்கிறது என்பதனாலதான் இங்க நிறுத்துறாங்க